வல்லக்கோட்டை முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை அறநிலையத்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 4 ஆண்டுகளாக நடந்த புனரமைப்பு பணிகள் முடிவுற்று 17 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் முருகப்பெருமானை வணங்கினர். இந்த நிலையில் மூலவர் விமானத்தின் மீது புனித நீர் ஊற்றுவதற்கு முன்பே பாஜக மூத்த தலைவர் தமிழிசை மேலே சென்ற நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக காங்கிரஸ் தலைவருமான செல்வ பெருந்தகையை அறநிலையத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இதனால் சிறிது நேரம் கோவில் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் புனித நீர் ஊற்றுவதற்கு முன்பு கொடியை கூட சட்டமன்ற உறுப்பினரிடம் தராமல் அறநிலையத்துறை அதிகாரியை கொடியசைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, 2000 ஆண்டுகளாக இந்த பிரச்சினை இருந்து வருவதாகவும் அறநிலையத்துறை அதிகாரிகள் முறையான திட்டமிடல் இல்லாமல் இந்த விழாவை நடத்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் அதிகாரிகளின் செயல்பாடுகளால் இறைவனை கூட தரிசிக்காமல் செல்வதாக வேதனை தெரிவித்தார்.
2000 ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.